வல்லவன் உங்களில் ஒருவன்.
பல ஆண்டுகளாக ரஜினிகாந்த் படங்களுக்கு இளையராஜா இசையமைப்பது கிடையாது. இந்நிலையில ரஜினிகாந்த் நடிக்க உள்ள கூலி படத்தின் டைட்டில் டீசர் வீடியோவுக்கு இளையராஜா இசையமைத்த பாடலை எந்த ஒரு அனுமதியும் வாங்காமல் பயன்படுத்தியதாக சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்திற்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான தங்க மகன் படத்துல இடம்பெற்ற வா வா பக்கம் வா பாடல வரும் டிஸ்கோ டிஸ்கோ என்பதை லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல அனிருத் கூலி படத்துக்காக வைத்துள்ள நிலையில தயாரிப்பு நிறுவனத்துக்கு எதிராக இளையராஜா நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறாரு. ஏற்கனவே இளையராஜா மற்றும் வைரமுத்து இடையே கடும் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடு பிரச்சனை செய்ய முடிவு செஞ்சுட்டாரா இளையராஜா அப்படின்ற கேள்வியை ரசிகர்கள் எழுப்பிட்டு வராங்க. இளையராஜாவுக்கு கிரெடிட்ஸ் கொடுக்கப்பட்டாலும் பணம் கொடுக்காமல் அந்த பாடலை பயன்படுத்தி இருப்பது மிகப்பெரிய தவறு என்றும், உரிய பணத்தை செலுத்தவில்லை என்றால் கூலி படத்தின் டைட்டிலில் டீசரில் இருந்து அந்த பாடலை நீக்க வேண்டும் அப்படின்ட்டு அதிரடியா உத்தரவு போட்டிருக்கிறாரு இளையராஜா. சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு எதிராக இளையராஜா தொடுத்துள்ள வழக்கை கலாநிதி மாறன் எப்படி டீல் செய்ய போறாரு அப்படின்ட்டும், அதுலேயும் குறிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனக்கு எதிராக இளையராஜா தனது படத்துக்கு இப்படி ஒரு பஞ்சாயத்து கூட்டியிருப்பதை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்ற கேள்வியும் தற்போது எழுந்துட்டு வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸ் இளையராஜாவுக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு அந்த பாடலை பயன்படுத்தியிருக்கலாமே அப்படின்ட்டும், உரிய முறையில் அனுமதி கேட்டால் அவர் கொடுக்க மறுத்திருக்கவும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுது. ஏற்கனவே தன்னுடைய இசைக்கு காப்பீட்டு உரிமம் வேண்டி அப்படின்ட்டு ஒரு சில விஷயத்துலலாம் இளையராஜா பேசியிருக்கிறதும், இளையராஜா தரப்புல ஒரு பக்கம் இப்படிப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட உங்களுடைய தனிப்பட்ட இசை காப்பீட்டு உரிமை அப்படின்ட்டு கேட்குறது எப்படி நியாயம் அப்படின்ட்டு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஏன்னா பாடல் வரிகளை எழுதியவர்கள், பாடல் பாடியவர்கள், இவர்கள் எல்லாருமே அந்த பாட்டுக்கு உட்பட்டு இருக்கும்போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் இப்படி உங்களுடைய பாடலுடைய இசைக்கு காப்புரிமை கேட்பது சரியானதா அப்படின்ட்டு உயர்நீதிமன்றம் கேள்வியை பிறப்பித்த நிலையில தற்போது அடுத்தடுத்த பிரச்சனைகளுக்குள்ளே இளையராஜா போயிட்டே இருக்கிறாரு. பிறருக்கு பிரச்சனை கொடுப்பதே இவருக்கு வழக்கமோ அப்படின்ற கேள்வியும் நிறைய பேர் மனசுல தோணிட்டு இருக்கு. இதற்கு சன் பிக்சர்ஸ் இளையராஜாவும் சமரசத்துக்குள்ள போவாங்களா, இல்ல சன் பிக்சர்ஸ் இளையராஜாவுக்கு அவர் எதிர்பார்த்ததை கொடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.